இருபத்தி ஆறு நமக்கு எவ்வளவு சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வர்றதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் இல்லை காலமாகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு இருக்குதா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து புரட்சிங்கிறது புயல் வரும்னு நீங்கள் இந்த நேரத்தில் புயல் வரும்னு நீங்கள் கணிச்சி கணிக்கிறீங்களா? முன்கூட்டியே சொல்கிறாங்க காற்றழுத்தம். இன்னைக்கு புயல் வரும்னு விடுமுறை விடுறாங்க, அன்னைக்கு வர்றது இல்லையே. வராதுன்னு நினைக்கிறாங்க, அன்னைக்கு கடுமையாக அடிச்சிருது. சென்னையில் தான் புயல் வரும், தாக்கம் வரும்னு நினச்சிக்கிட்டு சென்னையே கவனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கடலூர், திருவண்ணாமலை, க கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல் பேத்து போட்டு போயிடுச்சு. எதுவும் நடக்கலாம். அது மாதிரி எட்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு எப்படி சீமான் ஆட்சிக்கு வருவான்னு கேட்குறான். மூணு விழுக்காடு வச்சிருந்த ஜனதா விமுக்தி பெரமுன இலங்கையில் அதிபராக முடியும்னா, ரெண்டு விழுக்காடை வச்சிருந்த பிஜேபி பாரதிய ஜனதா திரிபுராவில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியும்னா, எட்டு விழுக்காடை வச்சிருக்க நாம முப்பத்தாறு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியாத? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஊராட்சி இந்த சனியங்களை ஒழிக்கணும்டா, ஒரு மாற்றம் வேணும்டான்னு நீங்களும் நானும் என் தம்பிகளும் தங்கச்சிகளும் பிள்ளைகள் நினைப்பது போல ஒவ்வொரு வருத்தம் நினைச்சா அடுத்த நொடி மாற்றம்.